ஒரு நாள் சாய்பாபா லெண்டியிலிருந்து திரும்பி வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு மனிதன் ஒரு ஆட்டு மந்தையை ஓட்டிப் போவதைக் கண்டார். அங்கிருந்த ஆடுகளில் இரண்டு மட்டுமே அவர் கவனத்தை கவர சாய்பாபா அவற்றை எடுத்து கொஞ்சிவிட்டு அவற்றை முப்பத்தி ரெண்டு ரூபாய் அளித்து பெற்றுக்கொண்டார். அந்த இரண்டு ஆடுகளின் விலை அன்றைய நிலைக்கு ரூபாய் நான்கு முதல் எட்டு வரையில் இருக்கும். ஆனால் பாபா இவற்றிற்கு முப்பத்தி ரெண்டு ரூபாய் அளித்து பெற்றுக்கொண்டதை பார்த்து பக்தர்கள் வியப்புற்றார்கள். பாபா ஆட்டு வியாபாரியிடம் ஏமாந்தார் என்றும் கருதினார்கள். ஷாமாவும் பயாகோடேயும் இதை பற்றிய விளக்கம் கேட்டார்கள். பாபா தம் சொந்த செலவில் அந்த ஆடுகளுக்கு இலைகளையும் தழைகளையும் பருப்புகளையும் பெற்று கொடுக்கும்படி கூறினார். பிறகு அந்த ஆடுகளின் முன்ஜென்ம கதையை அவர் கூறத் தொடங்கினார். இவர்கள் என் நண்பர்கள், இருவரும் உடன் பிறந்தவர்கள். பெரியவன் சோம்பேறி, சிறியவன் உழைப்பாளி. உழைப்பால் உயர்ந்தான். இதை அறிந்த அண்ணன் பொறாமையால் தம்பி என்றும் பாராமல் அவனை கொல்ல நினைத்து ஆட்களை விடுத்தான். இதனை அறிந்த தம்பியும் அவனை பகையாளியாக நினைத்தான். ஆகவே இருவரும் பகைவர்களானார்கள். ஒரு நாள் அண்ணன் தடியை கொண்டு தம்பியை தலையில் பலமாக அடிக்கவும், அதே நேரத்தில் தம்பி தன்னிடமிருந்த கோடரியால் அண்ணன் கழுத்தில் வெட்ட இருவரும் ஒரே நேரத்தில் மரணமடைந்தனர். அவர்கள்தான் இப்பொழுது வெள்ளாடுகளாக பிறந்துள்ளனர். அவர்களை நான் அறிந்தேன், அவர்கள் என்னை அறிய முடியாதல்லவா? விலைக்கு வாங்கிய காரணத்தினால் அந்த ஆடுகள் முக்தியை அடையும் என்று கூறி அவற்றை திரும்பவும் வியாபாரியிடமே அனுப்பிவிட்டார் பாபா. ஓம் சாய்ராம்.